ப்ரிட்ஜ் என்பது உணவுப் பொருட்களை நீண்ட நாள் கெடாமல் வைத்திருக்க பயன்படும் சாதனம். ஆனால் எல்லா பொருட்களும் ப்ரிட்ஜில் வைக்க ஏற்றவை அல்ல. சில பொருட்கள் குளிர்சாதனத்தால் தங்களின் இயல்பான தன்மையை இழக்கின்றன. உதாரணமாக வாழைப்பழம் ப்ரிட்ஜில் வைத்தால் பழுக்காமல் கருப்பாகிவிடும். அவகாடோ போன்ற பழங்கள் முழுமையாக பழுக்க வேண்டுமென்றால் வெளியே வைத்தாலே சிறந்தது. உருளைக்கிழங்கு குளிரால் தனது ஸ்டார்ச் தன்மையை இழந்து சர்க்கரையாக மாறிவிடும். வெங்காயமும் பூண்டும் ப்ரிட்ஜில் வைக்கும்போது ஈரத்தால் விரைவில் அழுகிவிடும். தக்காளி குளிரால் அதன் தோல் கடினமாகி சுவை மாறிவிடும். ரொட்டியை ப்ரிட்ஜில் வைக்கும்போது ஈரமாகி பாசி பிடிக்கும். தேன் ப்ரிட்ஜில் வைத்தால் உறைந்துவிடும், அதன் இயல்பான ஒட்டும் தன்மை கெடும். காபி பவுடரின் வாசனை மற்றும் சுவை குளிரால் பாதிக்கப்படும். எண்ணெயில் சமைக்கப்படும் பச்சடி மற்றும் மசாலா வகைகள் ப்ரிட்ஜில் வைத்தால் சுவை மாறும். உலர் கடலை, பட்டாணி போன்றவை ஈரப்பதத்தில் முளைக்கும் வாய்ப்பு உண்டு. சூடான உணவுகளை நேரடியாக ப்ரிட்ஜில் வைப்பது ப்ரிட்ஜின் உள் வெப்பநிலையை பாதிக்கலாம்.
நெய் குளிரில் கடினமாகிவிடும். வாழை இலை மற்றும் முள்ளங்கி இலை போன்றவை உறைந்து சுண்டியிருக்கும். ஹாட் பெப்பர் வகைகள் குளிரால் தேய்மானம் அடையும். முளைத்த பொருட்கள் பிரிட்ஜில் வைத்தால் சத்துச் சதிகங்கள் குறையும்.
சீனிக்கிழங்கு போன்ற பழங்கள் உறைந்து நசுங்கும்.
எனவே ஒவ்வொரு உணவுப் பொருளும் பிரிட்ஜில் வைப்பதற்கு ஏற்றதா என்பது பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தவறான முறையில் வைப்பது சத்தையும் சுவையையும் இழக்கச் செய்யும்.